குட்டித்தங்க என்ன பண்ணுறீங்க? விளையாண்டுருக்குறோம் பாருங்க. இது ஒரு விளையாட்டு குட்டித்தங்க. கம்முன்னு இருக்கமே. லைட் எரியுமா வைப்போமா? சரி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நேற்றெல்லாம் குட்டித்தங்கத்தை நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. இன்றைக்கி வந்து குட்டித்தங்கத்தை வந்து லைவில் காட்டியாச்சு. இப்போ தூங்கி எந்திரிச்சார் தலைவர். மறுபடியும் எப்போ தூங்கணும் தலைக்குட்டி தெரியல. ஏன் சாமி பாருங்க எப்படி விளையாண்டுருக்காரு. குட்டி தங்க சரி. ஹாய் வாங்க முருகன் ராஜன் ஹாய். ஜே அருண் வாங்க ஹாய். கிரிதன் கிரிநாத் ஹாய் வாங்க, welcome வாங்க. ரேவதி வாங்க வாங்க. நம்ம குட்டி தங்கத்தோட 1st live. ஆச்சு குட்டி தங்க குட்டி செல்ல குட்டி. ஆச்சு. இன்னைக்கு அதிசயமாக இருக்குதுங்க, கம்முன்னு உட்காந்துருக்கிறாரு சேட்டை பண்ணாம தலைவர். ஆச்சு ஆச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கீதா ஹாய் அண்ணா வாங்க. அச்சே அச்சே தங்கக்குட்டி பாருங்க லைவ்ல எப்படி அழகா சிரிக்கிற அப்படி. சகுந்தலா வாங்க ஹாய் வாங்க. ராஜா மணி வெங்கட் வாங்க. My favourite yellow colour so cute ஆதிக்குட்டி. எனக்கும் எல்லோ கலர் ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு எல்லோ கலர் ரோஸ் பிடிக்கும் ரொம்ப. சாப்பிட்டாச்சா? சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கிறாங்க காயத்ரி. இன்னைக்கு வந்து காலிஃப்ளவர் ஃப்ரை. பவி பவி வாங்க ஹாய். குட்டி தாங்க என்ன பண்றீங்க? அச்சா சிரிப்பு பாருங்க இந்த தங்கத்துக்கு. கீதா ஹாய் வாங்க. கீதா ஹாய் தங்கம் வாங்க. வேல்முருகன் வாங்க. அரவிந்த் குமார் இளவரசன் வணக்கம் வாங்க. ஆச்சு ஆச்சு கட்டித்தங்க. ம் ரேவதியில் சேம் அண்ணா. ஓகே சாமி ஓகே. ஆ இப்போ தூங்கி எந்திரிச்சுங்க. ரெண்டு குட்டிக்காரணம் போட்டு எந்திரிச்சு உட்காந்து விளையாண்டுக்கிறார் தலைவர்.
இங்கே போகிறாரே. அண்ணா நான் ஸ்ரீலங்கா ஸ்ரீரங்காவா ஸ்ரீலங்காவா சொல்லுங்கள். கண்ணன் பவி சூப்பர் பேபி எனக்கு thank you. Hi அண்ணா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? தம்பி சாப்பிட்டானா? பழனி பூங்கொடி தங்கம், இப்போ தான் சாமி அவன் தூங்கி எழுந்திரிச்சான். காயத்ரி சமைச்சிட்டு இருக்கிறா சாமி, நான் வந்து தம்பி பார்த்துட்டு இருக்கிறேன். சரி அப்படியே கேப்பில் ஒரு லைவை போடுவோன்னு போட்டேன். நேற்று எல்லாம் ஆதிக்குட்டி கேட்டே இருந்தாங்க, 2 நாளாக கேட்டே இருந்தாங்க. உன்னை கேட்டே இருந்தாங்கடா சாமி 2 நாளாக ஆதிக்குட்டி எங்கன்னு. லைவ் போடும்போது நீ தூங்கிட்டு இருந்தியா? இன்னைக்கு முடிச்சுட்டு இருந்தியா? லைவ் போட்டேன். ஆயிடுச்சு ஆயிடுச்சடா. சிரிப்பு பாருங்க. இன்னைக்கு ஒரு ஜாலி மூட்ல இருக்கிறார் ஐயா. இல்லைன்னா நேரம் லைவ் போடுற கூட மாட்டாரு. ஜாலி மூட்ல இருக்கிறாரு. எப்பவும் 9 மணிக்கு தான் சாப்பிடுவீங்களா? ஆமாம் சாமி, 9 மணி ஆகும், 10 மணியும் ஆகு. கிரிதன் கிரிநாத் தங்கம், ரவிச்சந்திரன் வாங்க. இங்க பாருங்க நம்ம தலைவர். வாழ்க வளமுடன். அண்ணா பார்த்து செவுத்த ஆதிக்குட்டி மண்டை இடிச்சுக்க போறான், டேக் கேர். அவன் இடிச்சுக்க மாட்டான் சாமி, அவன் அடிச்சுட்டா கம்முன்னு அழுக மாட்டான், வலிக்காது அவனுக்கு. ரேவதி தங்கம், முத்துராஜ் ஹாய் வணக்கம். சரவண மீனா ஹாய் வணக்கம். மொபைல் கைடன்ஸ் கியூட் பேபி. சரவண மீனா நலமா? நலம். ஹாய் அண்ணா, ஆதிக்குட்டி நல்லா இருக்கா? நல்லா சூப்பராக இருக்கும், விளையாண்டுக்கிறேன் பாருங்க நம்ம பிடிச்சிட்டு. வாங்க. ஐயோ கண்ணன் நோண்டுறானே. சூர்யா, சகுந்தலா சா ஹாய் புட்டு. சுமதி ஃபங்க்ஷன் போகலையா? நான் அவங்கள ஃப்ரெண்ட்ஷிப் இல்லைங்க, நான் பேசுனதே கூட கிடையாது அவங்ககிட்ட. கிரி ஏஜெஸ் அப்படின்னு சொல்லிட்டு முரளி செல்வம் ஹலோ பிரதர் வாங்க. ரேவதி எல் ஓகேண்ணா, ஓகே சாமி. கிரி ஏஜெஸ்ஜே சுமதி ஃபங்க்ஷன் டேயா புரியல, யார் டேங்கிற? பட்டுக்குட்டி ஹாய் அண்ணா, ஹாய் வாங்க வாங்க தங்கம் வாங்க பட்டுக்குட்டி.
அப்பான்ட்டான் பார்த்தீங்களா எப்படி அப்பான்னு கூப்பிட்றான் பாருங்க எப்படி. சேலக்குட்டி தங்கமயிலி டேய் தங்க பையா. ஜானகி. ஆமாங்க பாருங்க சேட்டைய. இன்னைக்கு பரவாயில்லைங்க, இல்லைன்னா இவ்வளோ நேரம்ல நம்ம தலைவரை வச்சுட்டு லைவே போட முடியும், வீடியோவே எடுக்க முடியாது. ஒரு நிமிஷம் வீடியோ விட மாட்டான். இன்னைக்கு எதை கம்மன் இருக்கிறாரு தலைவர். இங்க பாருங்க எப்படி படுத்துக்கிறாருன்ட்டு. இதை அமுத்தி விட்டானுங்க ரிமோட்டில். ஆ ஆ என்னோட டாட்டருக்கும் ஆதிக்குட்டி ரொம்ப பிடிக்கும். அவினாஷ் வந்தால் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வாங்கண்ணா. நீங்கள் அவினாஷிலே இருக்கிறதாங்க, கண்டிப்பாக வரத்தாங்க, கண்டிப்பாக வரேன். அருண்குமார், அருண்குமார் கிரி, யசோதா வெள்ளியங்கிரி. ஹலோ சார். சாரா ஆதிக்குட்டி வேணா சார்னு கூப்பிடு. ஏன் சாமி ஆரம்பிச்சிட்டார் தலைவர். ஏ காயத்ரி ஆரம்பிச்சிட்டார். இவருக்கா சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கிற?
ம்.
சரி ரைட். ராஜேஷ் ஹாய். ஜானகி அழகு பையன்.
ஆறு குட்டி ஃபேன் ஓடிட்டு இருக்குதாங்க. முட்டைக்கோசு.
விளையாண்டுக்கு இருக்கு இவனுக்கு. இவனுக்கு விளையாடுறதுக்கு விளையாடுற ஃபேனோட தலைவர்.
ஆஹா. விளையாடுறதுக்கு ஃபேன் வேணுமாடி?
நான் வரைக்கும் விரல உள்ள விட்டுட்டு ட்ரு ட்ரு ட்ருன்ட்டு சுற்றிட்டு திரியிறா.
அடிக்கிறதுக்கு அம்மாவை காணோன்னு பார்த்துட்டு இருந்தியா? ஆ? பார்த்தில்ல.
முத்துராஜா வாடகை வீடு, வாடகை வீடு தாங்க, சொந்த வீட்டில் வாடகை வீடு. தயானா சதீஷ் ஹாய். ரேவதி எஸ் அண்ணா.
ஆ முடிடா புதுசாமி மயிலு.
சரி சரி சரி. தேன்மொழி ஹாய் வாங்க. நீங்கள் எல்லோரும் ஹாய் மட்டும்தான் அனுப்புகிறீங்க. ஸோ க்யூட் பாத்திமா வாங்க வாங்க. பாருங்க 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 எப்படி எந்திரிக்கிறத. அப்படியே எந்திரிக்கிறத பார்க்கணும். எந்திரிச்சு டும்முன்னு கீழே விழுந்து அப்புறம் எந்திரிச்சு ஜம்னங்கால் போட்டு உட்காந்துட்டுக்கிறா.
வாங்க இங்க பாரு அம்மாவை. ஆ மெல்ல மெல்ல. ஆ அப்படியே முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
ஏய் எந்திரிச்சாச்சே. சுதா ஜோதி ஹாய் அண்ணா. ஹாய் ஹாய் எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லிடு.
ஹாய் ஹாய் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஹாய்.
ஆதிக்குட்டிக்கு வந்து இப்போ சாப்பாடு ஊட்ட போகிறாங்க.
ஆமாங்க,
அதனால் வந்து காயத்ரி வந்து கிளம்புறா.
எஸ்.
வெளியில் போய் சாப்பாடு ஊட்டுறியா?
அதான் இது ஆற வைக்கிறாங்க ஃபேன் போட்டு. உங்களுக்கு தான் ஃபேன் ஆகாதே.
ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் 98 பேர் வந்தாங்க. சரி 100 பேர் வந்துடுவாங்கன்னு பார்த்தா அதுக்குள்ளே 90 பேர் வந்துட்டீங்களே. தேன்மொழி ஹாய் குட்டி. பொள்ளாச்சி வாங்க, கண்டிப்பாக ஒரு நாள் வரேங்க. தயானா சதி ஸ்ரீலங்கா அப்படிங்களா? சரி சரி சரிங்க. வரமன் ராமு இருங்க, லைட் இந்த லைட் போட்டுக்கிறேன்.
இப்போ ஓகேங்களா வெளிச்சம்? தங்க இப்போதான் இன்ன வரைக்கும் ஆதிக்குட்டி லைவ் தான் ஓடிட்டு இருந்திருக்குது. எப்படி தான் நீ மறுபடியும் வர்றீங்க பூரா அதான் கேட்பீங்க. சரி, நான் வந்து லைவ் முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு வந்து சின்ன லைவ் தான். நாளைக்கு கண்டிப்பாக வரேன், கோச்சுக்காதீங்க. நாளைக்கு கண்டிப்பாக வரேன், லென்த்தாக பேசலாம். சாப்பிட்டீங்களா ப்ரோ? இல்லை சாமி, இனிமேல் தான் சாப்பிடணும். லைவ் முடிச்சுக்கிறேன். இந்த லைவை திரும்ப பாருங்கள். ஆதிக்குட்டி விளையாடின லைவ் ஃபுல்லாக ஆதிக்குட்டி தான் இருப்பான். இது அவனுக்கான லைவ். நாளையிலேருந்து கண்டிப்பாக நம்ம பேசுவோம். சாரி சாரி, லைவ் கட் பண்ணுறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் சாரி. தம்பி நல்லா இருக்கானா? நல்லா இருக்கீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ட சாமி. தனப்பாண்டி பாண்டி. சரிம்மா, சரி, சாரி எல்லாத்துக்கும். லைவ் முடிச்சுக்கிறேன். Good night.